குழந்தை கண்ணனை வாராய் என்று அழைக்கும் பாடல். கண்ணா வாராய் கண்ணா வாராய் கண்ணா வாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணா வாராயோ. கண்ணா வாராய் கண்ணா வாராய் கண்ணா வாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணா வாராயோ. பண்ணால் உன்னை பாடிடுவேன் கண்ணா வாராயோ, என் பக்கத்திலே நின்று குழல் ஊத வாராயோ. பண்ணால் உன்னை பாடிடுவேன் கண்ணா வாராயோ, என் பக்கத்திலே நின்று குழல் ஊத வாராயோ. கள்ள கிருஷ்ணா ஆ கள்ள கிருஷ்ணா உன்னை கணம் மறந்தறியேனே, கமல மலர் சூடி உனக்கு களித்திடுவேனே. கள்ள கிருஷ்ணா உன்னை கணம் மறந்தறியேனே, கமல மலர் சூடி உனக்கு களித்திடுவேனே. புள்ளி மயிலைப் போல நானும் ஆடிடுவேனே, புன்னகையோடு என் அருகில் ஓடி வாராயோ. புள்ளி மயிலைப் போல நானும் ஆடிடுவேனே, புன்னகையோடு என் அருகில் ஓடி வாராயோ. கண்ணா வாராய் கண்ணா வாராய் கண்ணா வாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணா வாராயோ. கண்ணா வாராய் கண்ணா வாராய் கண்ணா வாராயோ, கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணா வாராயோ. கை நிறைய வெண்ணெய் தருவேன் கண்ணா வாராயோ.